வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு what B L D C motor தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ன கம்ப்ளைண்ட்னா, இது கன்னியாகுமரி மாவட்டத்தோட பார்டரில் போட்டோம். போட்டு ஒரு சிக்ஸ் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்தது. என்னென்னா, மோட்டார் வந்து பாடி ஃபுல்லாகவே அரிச்சிடுச்சு. அங்கே உப்பு தண்ணியும் கிடையாது, ஆனால் ஏதோ ஒரு மினரல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால பாடியை ஃபுல்லாக அரிச்சிருச்சு. கம்ப்ளீட்டாக மோட்டரோட பாடி ஃபுல்லாகவே P V C fifteen K G pipe போட்டு கவர் பண்ணி கொடுத்தோம். எந்த தொந்தரவு இல்லாமல் ஓடிச்சு. இப்போது திரும்பவும் மோட்டார் ரன் ஆகுது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மேலே வரல அப்படின்னாரு. கழட்டி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா பம்பை கழட்டி பார்த்ததில் பாருங்கள், பம்போட சென்டர் சாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகிடுச்சு. இது ஒரு இடம் கட் ஆகிற கண்டிஷனில் இருக்குது. இந்த இடம் பாருங்கள், கட் ஆகிடுச்சு கம்ப்ளீட்டாகவே. இந்த மாதிரி ஜாயிண்ட் வர வேண்டிய அந்த இந்த இடம் இந்த மாதிரி இருக்க வேண்டிய அந்த இதுவே கட் ஆகிட்டு மோட்டார் ரொட்டேட் ஆகுது, ஆனால் இம்ப்ளர் ரொட்டேட் ஆகலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே நம்ம ஷாப்லேயே எல்லாமே தேய்ச்சி ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எக்ஸகன் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இதை ரெடி பண்ணியாச்சு. இப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டுக்கு த்ரெட்டும் நம்மளே எங்கள் ஷாப்லேயே போட்டுரும். ஃப்ரண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா eight M M and ten M M ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டு போட்டாச்சு. த்ரெட்டு போட்டு இப்போது இம்ப்ளர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபிட் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பேனல் வந்து இது Panasonic Anchor bifacial panel, நியூஸாக புதுசாக வந்திருக்கு லோடு. இது Waaree brand five forty five non off cut normal panel. இது ரெண்டுமே லோடு நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக்கில் வந்துருக்கு. கம்ப்ளீட்டாக சர்வீஸ் ஒர்க் போய்ட்டு இன்னும் ஒரு தொள்ளாயிரம் வாட்ஸ் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அறநூறு வாட்ஸ் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு வாட் முன்னாடி ஒன்று சர்வீஸ்க்கு இருக்குது. ஃபுல்லாகவே ஸ்பேர் எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் இருக்குது கடையில் கம்ப்ளீட்டாக. சர்வீஸ் ஒர்க்குனால இன்ஸ்டாலேஷன் எங்கேயும் போகல, ஏன்னா எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. இந்த மோட்டார் தென்காசிலேருந்து முன்னாடி ஒன்று வந்திருக்கு, தொள்ளாயிரம் what B L D C ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. அடுத்து அதுவும் சர்வீஸ் பண்ண போகிறோம். இது இம்ப்ளர்லாம் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி அந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இம்ப்ளர் ஃபுல்லாகவே இன்சர்ட் பண்ணியாச்சு பம்ப் பாடிக்குள்ளே. இப்போ பம்பையும் மோட்டாரையும் கனெக்ட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் ஓட்ட போகிறோம். எப்படி தண்ணி ரொட்டேட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி பம்பிங் எந்த அளவுக்கு இருக்குது ப்ரெஷன்றதை பார்ப்போம். ஃபிட் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம், அப்படியே பாருங்கள். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பம்பையும் மோட்டரையும் கனெக்ட் பண்ணியாச்சு. நம்ம ஷாப்போட டெமோ பேனல் இது, உடஞ்ச பேனல் தான். மோட்டார் உள்ள தண்ணிக்குள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. ஆன் பண்ண போகிறேன். மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி நல்லாவே வருது. ஃபஸ்ட்டு ட்ரையலுக்கு நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி சென்டர் சாஃப்ட் வந்து கட் ஆகுது பம்புக்கு. நமக்கு மூணாவது பம்பு இந்த மாதிரி ஆனது. தண்ணியில் வந்து உப்பு தண்ணி இல்லை சில இதில் வந்து பார்த்திங்கன்னா கல் போர்டர்ஸில் வந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அடி வாங்கி உடஞ்சது ஒன்று இருக்குது. நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி. டைம் இப்போ நாலு மணி. ஆறு பேனலில் ஓட வேண்டிய அந்த மோட்டார் மூணு பேனல் தான் லைன் கொடுத்துருக்கு. நானூற்றி ஐம்பது வாட்ஸில் மூணு பேனலு நல்லா அருமையான ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது.
இம்ப்ளர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு சென்டர் சாஃப்ட் ராடு வந்து கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. இதில் என்ன ஒரு கிரிட்டிக்கல் ஒர்க்குனால் த்ரெட்டு போடுறது தான் இதில் வந்து கிரிட்டிக்கல். ஏன்னா இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ராடு வந்து டுவெல் எம்எம் ராடு. அந்த ராடுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்ஸ் பண்ணி அதில் த்ரெட்டு போடுறது தான் ரிஸ்க்கான வேலை. எப்படி பார்த்தாலும் டூ த்ரீ டேஸ் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப மைன்யூண்ட் ஒர்க்கு. கொஞ்சம் கிராஸாக போச்சுனாலும் சென்டர் சாஃப்ட் மேக்னெட் கொஞ்சம் விலகுச்சுன்னா மோட்டாரோட பேரிங் அடி வாங்கும், மோட்டாரோட சென்டர் சாஃப்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பெண்டாக ஆரம்பிக்கும். அப்படியெல்லாம் இம்ப்ளர் ஃபுல்லாக தேஞ்சு போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது டைம் தான் சக்ஸஸ் ஆச்சு நமக்கு. இந்த இதுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டு போடுறதுல த்ரெட்டு ஜாம் ஆகி உள்ளே பிட்டு கட் ஆகிடுச்சு. எல்லாமே தூக்கி போட்டுட்டு இப்போ புதுசாக தான் ரெடி பண்ணி போட்டிருக்கோம். நல்லா பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்குது. தண்ணி நல்ல ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. B L D C motor வந்து பார்த்திங்கன்னா எந்த மோட்டார் இருந்தாலும் சர்வீஸ் பண்ணுறோம். மெயின் வந்து ஸ்பேரு ஸ்பேர் அவைலபிள் இருந்தால் பண்ணி கொடுத்துருவோம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா சில மாடல் நம்ம வந்து போட மாட்டோம். அது ஃபெயிலியர் மாடலு இல்லை நம்மக்கிட்ட ஸ்பேர் இல்லாத மாடல் நம்ம யூஸே பண்ண மாட்டோம். அந்த மாதிரி மோட்டார் வந்து சர்வீஸ் கேட்பாங்க. அது ஒன்றும் நம்ம பண்ணுறது கிடையாது. அது இல்லாமல் நமக்கு இன்ஸ்டாலேஷன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. இப்போ நம்ம போட்டதாக இருந்தால் டே நைட் ஒர்க் பண்ணி பார்த்துருவோம். வேறு அவங்க போட்டது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் கண்டினியூவாக ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும்போது சர்வீஸ் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் சர்வீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிவிடுவோம். நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்குது மோட்டார். B L D C motor வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ்க்கு அனுப்புகிறவங்க பேக்கிங் பக்காவாக பண்ணணும். ஏன்னா பாடி டேமேஜ் ஆகிடுது நிறைய இடத்துல. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா சாக்கு பை கோணி பையில் சுற்றி போட்டுறாங்க, இல்லைனா வெறும் பாலித்தீன் கவரை சுற்றி போட்டுறாங்க. அந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா அடி வாங்கும். ஒன்று மோட்டார் வந்த பாக்ஸு, அப்படி இல்லைனா உட்டன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க சில பேர். அந்த மாதிரி அனுப்புனாங்கன்னா அடி வாங்காது. சேஃப்டியாக அனுப்புனீங்கன்னா சேஃப்டியாக ஒரு ரிட்டன் வரும். எங்கிட்ட வரும் பார்சலாக உடையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மோட்டார் தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.